வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க குருவே துணை. ஞானக்கல் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நமது ஒளியும் ஒளியும் நிகழ்ச்சியின் enathu valkai vilakam என்ற புத்தகத்தின் பகுதி 2 பார்ப்போம். நேற்று வரை அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் குழந்தை, அவருடைய தாய் தந்தையர் மற்றும் அவருடைய பிறப்பு பற்றி பார்த்தோம். பள்ளியில் சேர்ப்பதோடு நேற்றுடன் கதை முடிவுற்றது. இன்று அந்த பள்ளியிலிருந்து தொடங்கலாம். இந்த மகரிஷி வந்து பிள்ளையார் பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் வச்சிருக்காருங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய அருள் தந்தை பற்றி உங்களுக்கே தெரியும். உருவ வழிபாடு என்ன, ஞான மார்க்கம் என்ன அப்படிங்கிறது பிச்சு வச்சிருப்பார் அப்படியே. அவர் வந்து காந்த தத்துவம்னா என்ன, விநாயகர்னா என்ன, அவர் வந்து உருவ வழிபாட்டினுடைய முழு தாரத்தையும் உங்களுக்கு கொடுத்துருப்பார். ஆனால் இது எல்லாம் நம்ம அவரை பற்றி அவர் கற்றுக் கொடுத்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த புத்தகத்தை படிக்கும்போது எப்படி இருக்கும் தெரியுங்களா? அதை தான் அவர் அழகாக அந்த காட்சி அமைப்பு நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. எப்படின்னா, பிள்ளை பருவத்தில் அவர் தாய் தந்தையர் எப்படி உருவ வழிபாட்டை அவருக்கு குழந்தையில கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எவ்வளோ அழகாக அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதை பார்க்கலாம். தினமும் அருள் தந்தையும் அவரது தந்தையார் வரதப்ப முதலியாரும் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வாங்க. அவருடைய தந்தையார் வந்து பொங்கல், இனிப்பு, பழம் இதை போன்றது வைத்து அவர் பிரார்த்தனை செய்துட்டு இருப்பார். தனக்கு வேண்டிய நன்மை நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருப்பார். அப்போ வந்து அருள் தந்தை மகரிஷிக்கு வந்து அந்த உருவ வழிபாட்டினுடைய அந்த உட்கருத்து என்னங்கிறது தெரியுதோ தெரியப்படுத்துறது புரிஞ்சுது அது அப்படிங்கிற கருத்து இல்லாமல், உருவ வழிபாடுங்கிறது வணங்கணும், அந்த உருவத்தை வந்து இறைவனாக நினச்சி வணங்கணும், இறைவனிடம் நாம் கேட்பது கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த அவருடைய தந்தையார் அந்த இதை செஞ்சுட்டு இருந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அருள் தந்தையும் விநாயகர் துதி நிறைய பாடியிருக்காரு. அருள் தந்தை அப்பவே சூப்பர் யோகா செய்திருக்காரு. சூப்பர் யோகானா தெரியுங்களா? தோப்பு கரணம். மகர்ஷி வந்து குழந்தை பருவத்தில் தந்தையாரும் அவரும் சேர்ந்து தோப்பு கரணம் இட்டு விநாயகர் துதியில் பாடி விநாயகர் வழிபாடு செய்திருக்கிறார். இதை போன்று அவர் தினமும் பள்ளிக்கு சென்று அந்த விநாயகர் வழிபாடு சென்று கொண்டே இருந்திருக்கார். அங்கே இருக்கும் நல்ல பழக்கங்களை கேட்டுக்கொண்டு இருந்திருக்கார். இப்படி நகர்கிறது. அடுத்ததாக மகரிஷி தனது அந்த பள்ளி படிப்பை முடிக்கிற இடத்துல அழகாக அந்த ஸ்டேஜ் வந்து முடிச்சுட்டு ஒரு கவிதை ஒன்று வச்சிருப்பாரு. அந்த கவிதையை படிக்கிறேன், கேளுங்க.
கவிதை. 5 வயதில் பள்ளி சென்றேன். 8 ஆண்டில் 3ஆம் வகுப்பு படித்து முடித்து விட்டேன். நொந்து வறுமை மீறி பருத்தி பஞ்சு நூல் நெசவில் என்னை பெற்றோர் பழக்கி வைத்தனர். இந்த தொழிலை செம்மையாக கற்று ஏதோ ஓர் அளவுக்கு கூலி பெற்றேன். வெந்து உள்ளம் உருகி ஏழ்மை தோன்றும் விதம், தெய்வம், உயிர் இவற்றை பற்றி ஆராய்ந்தேன். அதாவது இந்த கவிதையில மகரிஷி வந்து 8 வயதோட பள்ளி பருவம் முடிஞ்சுது. 8 வயதுக்கு மேலே பஞ்சு வச்சு நூல் கோர்க்கிற அந்த பட்டு நெசவு தொழிலுக்குள்ளே நான் வந்துட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு என்னுடைய பொருளாதார அந்த ஏழ்மை நிலையில் என்னை ஓரளவுக்கு சமாளிச்சிட்டேன். அந்த ஏழ்மை நிலையில் தெய்வம், உயிர் இவற்றை பற்றி ஆராய்ந்தேன் அப்படிங்கிறார். நம்மளுக்கெல்லாம் ஏழ்மை நிலை வரும்போது என்ன சொல்கிறோம்? பணத்தை பற்றியோ பொருளை பற்றியோ பிறரிடம் இருக்கும் செல்வங்களை பற்றியோ இயல்பான மனிதர்கள் நினைக்கிறோம். இதுலேயும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறை சிந்தனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் மகரிஷி புகைப்படம் இங்கே இருக்குது. இதுதான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷியோட தாயார். அடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவிதையை முடிச்சுட்டு அவருடைய 8 வயது முதல் 10 வயது வரைக்கும் இந்த ஒரு கதையில் ஒரு காட்சி அமைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த காட்சி அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தினமும் காலையில் அந்த தறி தொழிலுக்கு வந்துட்டார். அந்த காலையில் வந்தோடனே தினமும் அவருக்கு உணவு எப்படிங்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன தோசை, ஒரு தோசை, ஏதோ ஒரு தோசை மாவுல செஞ்ச ஒரு தோசை, கொஞ்சோண்டு தயிர், அப்புறம் கொஞ்சோண்டு வெல்லம், இதுதான் காலை உணவுங்க. இளம் பருவத்தில் குழந்தைங்க வந்து ருசியான உணவு கேட்டுட்டு அவங்க உணவு முறை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க நினச்சா சாப்பிடுவாங்க, அவங்க நினச்சா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு எனி டைம் உணவு இருக்கணும். ஆனால் மகரிஷிக்கு வந்து இந்த டைமில் இவ்வளோதான் உணவு அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்ந்திருக்காரு. இந்த வாழ்க்கை முறை போயிட்டு இருக்கும்போது அவருக்கு எப்பவுமே காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோசை, தயிர், இந்த மாதிரி வெல்லம் கொஞ்சமாக ஒரு தோசை இது மாதிரி கிடைக்கும். 9 மணி அளவில் ஒரு கூழ் கொஞ்சம் கொடுப்பாங்க. கேழ்வரகு கூழ் அவங்க தாயார் கொடுப்பாங்க. தறியில் வந்துட்டு குடிச்சுக்குவார். அப்புறம் மத்தியானம் எப்படியும் அரிசி சாப்பாடு கண்டிப்பாக மத்தியானம் கிடைக்கும். இதுதான் அவங்களுடைய உணவு பழக்கமாக மகரிஷி இருந்திருக்கு. எப்பவுமே ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நிகழ்வுங்க அது. இது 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 சொல்லும் போது கண்டிப்பாக ஒரு எல்லாருக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு எல்லையற்ற அது உணர்த்த முடியாத உணர்வு ஏற்படும். எப்பவும் போல மகரிஷி தறியில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அவருக்கு எப்பவுமே 12:30க்கு தாயார் கூப்பிட்டு தம்பி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பாருங்க 12:30 ஆயிடுச்சு. 12:30 ஆயிடுச்சு, டைம் ஓடிட்டே இருக்கு, 12:45 ஆயிடுச்சு, கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மகரிஷிக்கு என்ன சாப்பாட்டுக்கு அம்மா கூப்பிடுவாங்களே இன்னும் கூப்பிடலன்னு சொல்லி எழுந்து மேலே வந்து பார்க்குறாரு. அப்போ அவங்க அம்மாவும் அழுதுட்டு இருக்கிறாங்க, அவங்க அப்பாவும் பக்கத்தில் நின்றுட்டு அழுதுட்டு புலம்பிட்டு இருக்காங்க. மகரிஷிக்கு என்னடா அது ரெண்டு பேரும் தாய் தந்தையர் அழுகுறாங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் பதட்டத்தில் பார்த்துட்டு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு மகரிஷி வர்றாரு. அதை பார்த்தோன்னா எங்கள் அம்மாவுக்கு அழுவச்சு ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப அழுகுறாங்க, கண்ணீர் விட்டு அழுகுறாங்க தன்னோட மகனை பார்த்து. மகரிஷி வந்து அம்மாவை இருக்க கால்களை அணைத்து கொண்டு, அம்மா ஏம்மா அழுகுறீங்க, எதுக்காக அழுகுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த தாய் வந்து கண்ணீருடன் கூறுறாங்க, உனக்கு ஒரு வாய் கூழ் கொடுக்குற கூட இன்னைக்கு எங்க கையில ஒண்ணுமே இல்லைன்னு. அப்படியே மகரிஷி வாய் விட்டு அப்படியே கத்திட்டு கட்டி பிடிச்சிருக்காரு எங்க அம்மாவை, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாங்க இந்த நிலைமை யார் அனுபவிச்சிருக்காங்களோ இல்லையோ, நானும் எனது வாழ்நாளில் அனுபவிச்சிருக்கேன். என்னுடைய தாயார்கிட்டையும் இந்த மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் வந்திருக்கு. இது வந்து இந்த மாதிரி அனுபவங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மறக்கக்கூடிய விஷயம் இல்லை. தந்தையார் மகனோட கையை பிடிச்சிட்டு, ஐயோ மகனுக்கு ஒரு வாய் கூழ் கூட குடிக்க முடியாத ஒரு தந்தையாயிட்டனேன்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சிட்டு அழுகுறாரு. கொஞ்ச நேரம் இந்த அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அவரது தாயார் வந்து ஒரு தாயாரும் தந்தையாரும் நீ இங்கே ஏறா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பாத்திரத்தை எடுத்துட்டு போய் எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு கஞ்சி கொஞ்சம் வாங்கிட்டு வந்து ஒரு கிண்ணத்துல கொண்டு வந்து கொடுக்குறாங்க மகரிஷி. மகரிஷி அதை பார்த்துட்டு அம்மா, ஏன்னா அவங்க அப்பா அம்மா மகரிஷிக்கே வந்து சாப்பாடு இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா எத்தனை நாள் சாப்பாட்டை இழந்திருப்பாங்க, எத்தனை நாள் அந்த உணவை அவங்க தியாகம் செஞ்சிருப்பாங்க. ரொம்ப மெலிந்து போயிட்டாங்க. தாய் தந்தையர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிந்து போயிட்டாங்க. மகரிஷி அந்த கிண்ணத்தை வாங்கிட்டு, நீங்க இருவரும் குடிச்சா மட்டும்தான் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருந்துட்டார். அவங்க தாய் தந்தையரும் கடனுக்குனேன்னு ஒரு 2 முழுங்கு குடிச்சிட்டு அந்த 10 வயது மகனுக்கு, அந்த 10 வயது 9 வயது மகனுக்கு அந்த மீதி இருக்கக்கூடிய கஞ்சி குடிக்கிறாங்க. இந்த மாதிரி கஞ்சி குடிச்சிட்டு அப்புறம் மகரிஷிக்கு வந்து பயங்கரமான சிந்தனை எழுது, ஏன் நாம் வந்து இன்னைக்கு உணவுக்கு கஷ்டப்படுற அளவுக்கு நம்ம இப்போ ஏன் இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை எப்படி வச்சுன்னு. அது மகரிஷி சொல்றாரு, 10 வயது வரைக்கும் ஏழை பணக்காரன் செல்வம் சேர்ப்பது, இந்த ஏழ்மையை பற்றிய ஒரு உணர்வே இருக்காது எந்த குழந்தைக்கும். 10 வயது வரைக்கும் ஏழ்மைங்கிற ஒரு உணர்வே இருக்காது குழந்தைங்களுக்கு. விளையாட்டுத்தனம் இருக்கும், இயற்கை எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த 10 வயதுல அவருக்கு மிகப்பெரிய ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் ஒரு முடிவு எடுத்தாரு, நாம் அதிகமாக உழைக்கிறதுனால இந்த வறுமையை ஒழிக்க முடியும்னு ஒரு ஆழமான ஒரு தீர்க்கம் எடுத்துட்டு 10 வயதுலைங்க, 10 வயதுல ஆழமான ஒரு தீர்க்கம் எடுத்துட்டு காலை 6 மணிக்கு நெசவு தொழிலுக்குள்ள உள்ள போய் சென்றாருன்னா இரவு 9 மணி வரைக்கும் அவர் இடத்துட்டு எந்திரிக்காம வேலை செஞ்சிருக்காரு. காலை உணவு அந்த கூழில் வந்து தரையிலேயே குடிச்சுக்கிட்டோம். உணவுக்கு மட்டும் ஒரு 20 நிமிடம் எழுந்து வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போயிடுறாரு.
அவங்க அண்ணியார் பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. தம்பி, நீ இப்படி கஷ்டப்படுறதுக்காக நாங்கள் என்ன இவ்வளோ படுறோம், நீ அளவுக்கு அதிகமாக உழைக்காத, ரொம்ப காஞ்சு போயிடுவ, உடல் ரொம்ப பலவீனமாயிரும், மெலிந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ மகரிஷி ஒன்று சொல்றாரு, அம்மா நான் எதுக்காக இந்த கஷ்டப்படுறேன், நம்மளுடைய வறுமையை போக்குறதுக்கு தானே, எனக்கு சந்தோஷமா இருக்குமா அந்த வேலை செய்யறதுக்கு, இந்த வேலை செய்யறது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அதை சந்தோஷமா செய்யறேன், இதனால நம்ம வறுமை தீருமில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த தாய் கண்ணீர் விட்டு, ஆனந்த கண்ணீர் விட்டு அந்த மகனை பார்க்குறாங்க. 10 வயதில் இப்படி ஒரு மகனா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மகரிஷி வந்து 2 நாள் செய்யக்கூடிய வேலையை ஒரு நாள்ல முடிச்சாருங்க. 10 வயதுல 2 நாள் கிடைக்கக்கூடிய உழைப்பு, 2 நாளைக்கு செய்ய வேண்டிய உழைப்பு, 2 நாளைக்கு கிடைக்க வேண்டிய கூலியை ஒரு நாள்ல அந்த 2 நாள் வேலையை உழைச்சு அந்த ஒரு நாள் கூலியை மீட்டு அவங்க ஓரளவுக்கு உணவு சாப்பிட்ற அளவுக்கு அந்த நிகழ்வு நடந்தது. இது போன்று போயிட்டு இருக்கும்போது மகரிஷியினுடைய அடுத்த கட்டமாக அவருக்கு முதல் முதல் ஒரு ஆசான் கிடைக்கிறாரு. எனது முதல் ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கத்துல ஒரு சிறந்தவராகவும் உருவ வழிபாடு அந்த விஷயத்துல இருந்திருக்காரு. சுத்த அத்வைத தத்துவத்தை விளக்கிட்டு இருந்திருக்காரு மகரிஷிக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 வயதிற்கு மேல இருக்கும். ஏ பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற அந்த ஐயா அவர்கிட்ட வந்து மகரிஷி வந்து பஜனை, சத்சங்கம் இது போன்ற விஷயங்களை வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டாரு. இருப்பினும் மகரிஷிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிந்தனைகள் எழுந்துட்டு இருந்தது அந்த வயசுல. அந்த வயசுல நல்ல ஒழுக்க பழக்க வழக்கங்கள், பக்தி மார்க்கத்தை சார்ந்த நெறிகள், இந்த மாதிரி விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடுகள், இதெல்லாம் வந்து அவர் மூலம் அவருக்கு நல்ல ஆழமா கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய சிந்தனையை இறையை நோக்கி திரும்புவதற்கு அது ஒரு நிகழ்வு, ஒரு முக்கிய நிகழ்வாக இருந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகரிஷிக்கு வந்து இந்த 10 வயதுல சில சிந்தனைகள் வந்திருக்கு. அந்த சிந்தனைகளை நான் உங்களோட பகிரணும்னு விரும்புகிறேன். அது என்னன்னா, இன்பம் துன்பம் எனும் உணர்ச்சிகள் யாவை, இவற்றில் மூலம் முடிவு என்ன, நான் யார், உயிர் என்பது என்ன, உயிர் உடலில் எவ்வாறு இயங்குகின்றன, நோயும் முதுமையும் ஏன் உண்டாகின்றன, எப்படி உண்டாகின்றன, கடவுள் யார், பிரபஞ்சத்தை ஏன் அவர் படைத்தார், ஏழ்மை ஏன் எப்படி உண்டாயிற்று, அதை போக்குவது எப்படி அப்படிங்கிற விஷயங்களை கேட்டிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய சிந்தனை வந்து போயிட்டு இருந்தது. அவர் குருவிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பஜனை பாடல்கள் இந்த மாதிரி சாதங்கள் தான் போதிச்சிருக்காரு. ஆயினும் மகர்ஷி கேட்ட கேள்விக்கு அவர்னால எந்த ஒரு தெளிவான பதிலும் கொடுக்க முடியல.
இந்த சிந்தனை ஒரு மகானோட சிந்தனை இன்னொரு மகானால தான் தீர்க்க முடியும். அப்போ வந்து இந்த சிந்தனைக்கான பதில், இந்த கேள்விக்கான பதில் அருள் தந்தையை தான் கண்டுபிடிக்கிறாரு. ஆனால் அந்த காலகட்டங்களில் சில அந்த அன்னைக்கு இருந்த அறிவு நிலையில இந்த வினாக்கள் வந்து எப்படி அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காருன்னா, கடவுளை வழிபட்டு நமது குறைகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும், அதன் மூலம் கடவுளே காட்சியாகி நமக்கு அவர் நிலையை விளக்குகிறார் அப்படின்னு புரிஞ்சிருக்காரு. இரண்டாவது கேள்விக்கான பதில், நல்ல வருவாயுள்ள தொழிலை தேர்ந்தெடுத்து அதை செய்ய வேண்டும், அதன் மூலம் வறுமையை போக்கும். தறி நெசவின் மூலம் வறுமை மிகுமே அன்றி அது போகாது. ஒரு ஞான குருவை அடைய வேண்டும், அவர் மூலம் உயிரை பற்றிய விளக்கம், அறிவை பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவையே என் உள்ளொளி காட்டிய விளக்கம். பாத்தீங்களா, இங்க மகரிஷி வந்து குறிப்பிடுறார் பாருங்க, உள்ளொளி காட்டிய விளக்கம். உள்ளொளினா என்னங்க? உள்ள நம்மளுக்குள்ள ஒரு ஆழ் மனதுல இருந்து ஆன்மா தங்கிட்ட பேசுது பாத்தீங்களா? அந்த ஆன்மா ஸ்பீச் நம்ம எத்தனை பேர் கேட்டிருக்கோம்? எப்போ நம்மளுடைய ஆணவத்துல நாம் இருக்கிறோமோ, ஆணவம்னா ஒண்ணுமே இல்லைங்க, நான்கிற உணர்வுல தான் நான் செய்யறேன், நான் செஞ்சுட்டு இருக்கேன், நான் செய்யறேன், நான் இதுக்கு முடிவு எடுக்கிறேன், இதுக்கு நான் சொல்றதுதான் கரெக்டு, அந்த மாதிரி விஷயத்த சொல்றேன். உள்ள நம்மளுக்கு இந்த பாதையில போக வேண்டாம்னு சொல்லுவோம், ஆனா இருந்தாலும் அதுல போகலாம் அப்படின்னு நாம முயற்சி பண்ணி போகும்போது அதுல ஏற்படக்கூடிய விளைவுகளை தெரிஞ்சுக்கிட்டு, அட உள்ள சொல்லிச்சுல நம்ம போக வேண்டாம்னு சொல்லிச்சுல, அதே மாதிரி போனோமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் நம்மளுக்கு வரும். பெரும்பாலானோருக்கு எல்லாருக்குமே இந்த உள்ளொளி கேட்டுட்டு தான் இருக்குங்க. யாருமே அந்த உள்ளொளியை மதிக்கிறது இல்லை, அதை ஃபாலோ பண்றதில்ல. ஒரு சில பேர் ஃபாலோ பண்றாங்க, அவங்க வாழ்க்கையில நல்ல முறையில் இருக்காங்க. நாமும் அந்த உள்ளொளி, மகரிஷி வந்து உள்ளொளி கொடுத்ததுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் உள்ளொளியை கேட்டு அப்ப இருந்தே பழகி இருக்கிறார். அடுத்து வந்து மகரிஷி இந்த இடத்துல இன்னொன்னு குறிப்பிடுறாரு, வறுமையை போக்க வழியை கண்டுபிடிக்கணும். அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்மளுக்கு இது ரொம்ப உபயோகமான ஒரு விஷயங்க. அந்த காலகட்டத்துல வந்து ஒரு தொழில் வந்து என்னதான் பாடுபட்டாலும் அதனுடைய முன்னேற்றம் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அந்த தொழிலை செய்யறதுனால மேலும் மேலும் நம்ம வறுமையை தான் சந்திக்கிறோம். ஆனா வறுமை போகும் ஒரு தொழிலை கண்டுபிடித்து அதில் நாம் கவனம் செலுத்தும் போது நம்மளுடைய முன்னேற்றம் இருக்கும். இது நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் நடந்திருக்கும். ஒரு சில பேர் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நடந்திருக்கும். ஒரு சூட்டபிளான ஒரு பிஸ்னஸ் செலக்ட் பண்ணாம ஒரு அன்சூட்டபிளான பிஸ்னஸை செலக்ட் பண்ணி நிறைய பேர் நேரத்தையும் பொருளையும் இழந்திருப்பாங்க. அதே மாதிரி சில நுணுக்கங்கள், அதாவது இது வெற்றி அடையுமா அப்படிங்கிற ஒரு போக்கு இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்மளுக்கு காலமும் நேரமும் வீணாகுது. அப்போது வருவாயுள்ள தொழிலை மகர்ஷி தேர்ந்தெடுத்து வெற்றி அடைஞ்சிருக்காரு. வெற்றி அடையிறதுக்கு அப்பவே அடிக்கல் நாட்டியிருக்காரு. நாமளும் அந்த வெற்றி அடையக்கூடிய தொழிலை தேர்ந்தெடுப்போம். அடுத்தது, தனது சந்தேகங்களுக்கும் சிந்தனை ஓட்டங்களுக்கும் ஆத்ம ரீதியான ஒரு தெளிவு பெற ஒரு ஆன்மீக குருவை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும்ங்கிற விதையை போட்டிருக்காருங்க. ஏன்னா ஒரு கேள்வி எழுந்தது. இப்போ ஒரு நம்மளுக்குள்ள எழக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதில் நாம் எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ மகரிஷி அவருக்கு தோன்றிய கேள்விகளுக்கான சரியான பதிலை வெளிப்படுத்தி அதன் மூலம் வாழ்க்கையை நல்ல முறையிலே முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போயிருக்காரு. இப்போ அவருக்கு ஆன்மீக சிந்தனை பற்றிய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆசானை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி விதைச்சிட்டார். நம்மளுக்குள்ள என்ன எண்ணம் விதைகிறதோ அதுதான் மரமாகும். அதை போன்று நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாக மாறுவோம். அதை போன்று அவருக்கு ஒரு நல்ல குரு கிடைத்தார். அருள் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ அவர் புத்தகத்தை படிக்கும்போது நம்மளுடைய இந்த இந்த அவர் கடந்து வந்த பாதையை நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தால வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்தெந்த விஷயத்துல எங்கெங்க மாற்றம் அடைஞ்சு வந்திருக்காரு. கஷ்டப்படாமல் யாரும் முன்னேற முடியாது. கஷ்டத்தோட வாழ்ந்து கஷ்டம் மட்டும்தான் நம்ம படணுங்கிற எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்துலேருந்து விடுபடவும் முடியும். அதுக்குண்டான விடணும், அதுலேருந்து விடுபடணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தாவே நாம் கண்டிப்பாக விடுபட்டுருவோம். அதே மாதிரி நம்ம தேடல்களுக்கு சார்ந்த என்னென்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்விக்கு சரியான பதிலை நாம் உள்ளொளி இருக்குது பார்த்தீங்களா, மனம் ஆழ் மனதிலிருந்து வெளிப்படக்கூடிய எண்ணங்கள், வழிகாட்டுதல்கள், அதை நாம் பிடிச்சோம்னா நம்மளுக்கு ஒரு சிறந்த நம்மளது வாழ்க்கை பயணம் சிறப்பாக அமையும் என்று கூறி இந்த எனது வாழ்க்கை விளக்கத்தின் இரண்டாவது பகுதியை இத்துடன் நிறைவு செய்வோம். வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் செய்யவும், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நண்பரிடம் பகிர்வன ஷேர் செய்யவும், இந்த நிகழ்ச்சியை பற்றிய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்டில் செய்யவும். நிச்சயமாக நீங்களும் உங்களது நண்பர்களும் இந்த gnanakan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.